Hi, welcome Divine Meals channel. நாட்டுக்கோழி கிரேவி பண்ணலாமா? நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா 5, பச்சை மிளகா 4 போட்டு நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் தக்காளி வந்து நான் 5 எடுத்திருக்கேன். அதில் 3 தக்காளியை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். மிச்சம் 2 தக்காளியை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு அரைச்சி வச்சுக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க. கோழியை கடையில் கொடுத்து தான் கட் பண்ணி வாங்கியிருந்தோம். அதில் ஒரு பீஸ் மட்டும் வந்து பெருசாக இருந்துச்சு. அதை மட்டும் 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா க்ளீன் பண்ண கறியை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதை வந்து ரெக்கையெல்லாம் இல்லாமல் அதை வந்து பார்த்து மெதுவாக அலசி நீங்கள் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இடையில வந்து இன்றைக்கி என்னென்னா காடை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நீங்கள் மூடிடுங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். மூடி போட்டு நல்லா மூடிட்டிங்கன்னா அதிலே தண்ணி ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா கிண்டிடுங்க. கிண்டிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் வந்து கரம் மசாலா பவுடர் வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர் அது கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகா வந்து நிறையா போட்டிருக்கோம்ல, அதனால் அது உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க மசாலாலாம். பெப்பர் வந்து நான் இதுக்கு போடலை. உங்களுக்கு பெப்பர் தேவை அப்படின்னா இறக்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் பெப்பர் போட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அந்த கறி வேகிற நேரத்துக்கு நம்ம இந்த காடையை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். காடைக்கு மசாலா வந்து எப்படின்னா தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது எல்லாமே போட்டு நார்மலாக நம்ம எப்போதும் வந்து எப்படி மசாலா ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் வந்து இடையில வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு தடவை பொரித்த ஆயிலில் வந்து மறுபடியும் அதில் வந்து புளிக்குழம்போ, கருணக்கிழங்கு குழம்பு, கருவாட்டு குழம்பு, மறுபடியும் அதில் வந்து ஏதாவது பொரிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒரு தடவை பொரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து கீழே போட்டுருங்க. அது வந்து ஹெல்தி கிடையாது.
இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு வந்து போட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பெரிய தேங்காய்னா நீங்கள் ஒரு மூடி எடுத்துக்கோங்க, சின்ன தேங்காய்னா 2 மூடி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து 2 மூடி தேங்காய் அரைச்சி இல்லாமல் அந்த தேங்காவோட பாலை புழிஞ்சு நான் வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒன் டைம் அரைச்சி அதில் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கெட்டியாகவே வச்சுக்கோங்க. மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி மறுபடியும் அதை வந்து தண்ணியாக இல்லாமல் கெட்டியான தேங்காய் பாலாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து தேங்காய் பிடிக்கல அப்படின்னாலும் அதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எதுக்குன்னா இது ஒரு நல்ல ஒரு கிரேவியாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றுறோம். நான் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறேன். புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இதில் நீங்கள் புதினா வேணும்னாலும் நீங்கள் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி நீங்கள் அதில் தூவி விட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்குறதுக்கு முன்னாடி அதை வந்து நல்லா தூவி விட்டுடலாம். கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. Bye.